நசையன் பிலர் பாணயவா தொழியின் வசையுண் டெனும் அவ்வழி நின்றருள்வாய் விசயம் பெருசூர் வெருவப் பொரு தென் திசையும் புகழத் திகழ் வேலவனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை வந்து நமக்காக போர் செய்ய சொல்றது. இப்போ வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்த்த வீட்டுக்காரங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி பழகுறவங்க, அப்புறம் வந்து நம்ம ஆஃபீஸில் நம்ம கூட இருக்கிறவங்க, இல்லை நம்ம சொந்தக்காரங்க, இவங்க எல்லாருமே எல்லா மனுஷங்க தான் இல்லைங்களா? இப்போ வந்து நம்மளை பற்றி அவங்க வந்து பின்னாடி தப்பாக பேசுறது, இல்லை நம்மளுக்கு நயவஞ்சகத்தை நினைக்கிறது, நயவஞ்சகத்தை செய்யறது, சரிங்களா? இல்லைன்னா வந்து ஒரு குடும்ப சொத்தை வந்து நம்ம கிட்ட இருந்து அபகரிக்கிறது, இல்லை நம்ம கிட்ட வாங்கின பொருள் வந்து அந்த பொருளோட விலை ஜாஸ்தி இருக்கும், ஆனால் நம்ம கிட்ட கம்மி விலையில வாங்கி நம்மளை ஏமாத்துறது, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கு, சரிங்களா? நீங்க வந்து அது ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு தெரிய வரும்போது ரொம்ப மன வருத்தமா இருக்கும், அட இவங்க போய் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்ப நம்மளுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நடக்கும், நமக்கு தெரியாம பல விஷயங்கள், எண்ணங்கள், மத்தவங்களோட எண்ணங்களை நம்மளால பார்க்க முடியாது, மத்தவங்க நம்மளை பத்தி பின்னாடி என்ன பேசுறாங்க அப்படின்றதும் நம்மளால சுத்தமா பார்க்கவே முடியாது, சரிங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம என்ன சொல்றோம், முருகா நீ என்ன பண்ணு, எனக்கு பதிலா போர் புரி, எனக்கு வந்து எதுவும் தெரியாது, நான் வந்து இன்னசென்ட், எனக்கு வந்து எதுவுமே தெரியாது, உலகத்தை பத்தி எனக்கு தெரியல, அதனால நான் வந்து என்கிட்ட வந்து ஆள் பலமோ பண பலமோ பொருள் பலமோ இல்ல பதவி பலமோ எதுவுமே கிடையாது, நீ எனக்கு பதிலா போர் பண்ணு, நீ இருக்கும்போது நான் கவலைப்பட தேவை கிடையாது, முருகன் கிட்ட சொல்றது. நான் இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா நான் அமெரிக்கால இருந்தேன். அப்ப அமெரிக்கால ஒரு பெரிய முருகன் கோயில் இருக்கு. அப்ப ஒரு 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 லேடி இருந்தாங்க. நான் கோயில் சுத்திட்டு இருக்கும்போது ஒரு லேடி இருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அவங்கள யாரோ ஏதோ பண்ணி ஏதோ சொல்லிட்டாங்க போல இருக்கு. அவங்க வந்து முருகன் கிட்ட வந்து நீங்க வந்து அவங்க முருகன் கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா நிறைய புலம்புறாங்க. புலம்பிட்டு என்ன சொல்றாங்க, இவங்களை என்னை இப்படி இப்படி சொல்லிட்டாங்க, அவங்கள இப்படி பண்ணு அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க வந்து என்னன்னா அந்த மாதிரி முருகன் கிட்ட வந்து முருகன் வந்து நம்ம சொல்ற வேலையை செய்யறவர் கிடையாது, அது இறைவன் அவரு. அவர்கிட்ட வந்து நம்ம வந்து அவர் என்ன நம்மளோட வேலைக்காரன் கிடையாது சத்தியமா. அவர் வந்து நம்மளை படைச்சவரே அவர் தான் இல்லைங்களா? ஸோ அதனால அவர்கிட்ட வந்து அப்பா என்ன இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இல்லை என்ன இவங்க இப்படி செஞ்சிட்டாங்க, இல்லை என்ன இவங்க அவமானப்படுத்திட்டாங்க, நான் ஏமாத்திட்டாங்க, இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிடணும். இந்த மாதிரி செஞ்சிட்டாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு, அதோட விட்டுறணும், அவ்வளவுதான். அவர் வந்து அவர் பார்த்துப்பார் மற்றபடி. இப்போ நீங்க பைபிள்ல கூட பாத்தீங்கன்னா சாமி அந்த இயேசு சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், எனக்கு வார்த்தையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து அவர் பேசும்போது என்ன சொல்றார், வெஞ்சன்ஸ் is my job அப்படின்னு சொல்றார். வெஞ்சன்ஸ்னா பழி வாங்குதல். நாம யாருக்காகவும் நம்மளை யாரை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா நாம பழி வாங்க தேவை கிடையாது, இறைவன் அதை பார்த்து கொள்வார், அது அவருடைய வேலை. அது நிச்சயமா ஒருத்தனை ஏமாத்துறாங்களோ எல்லாமே வந்து அவங்கவுங்க கர்ம பலன் அனுபவிச்சு தான் ஆகணும். கர்ம பலனுக்கு பரிகாரம்னு ஒண்ணு சத்தியமா உலகத்துல கிடையவே கிடையாது. அருணகிரிநாதர் பல இடத்துல சொல்லியிருப்பார் இதை. நாம பரிகாரம்னு ஒண்ணு உலகத்துல சத்தியமா கிடையவே கிடையாது. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். ரெண்டாவது வந்து முருகர் வந்து சோதனை பண்றாரு சோதனை பண்றாருன்னு சொல்றாங்க. இப்போ வந்து நீங்க ஒரு விஷயத்த கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகன் வந்து அதை சரி பண்ணணும், உங்களை சரி பண்ணணும் இல்லைங்களா? இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு புண்ணு வந்துருச்சு, அந்த புண்ணுக்கு இப்ப காலில் உங்களுக்கு புண் வந்துருச்சுன்னா அந்த புண்ணோடய உங்களுக்கு அழகான செருப்பு மாட்டி விட முடியுமா? முடியாது. அந்த புண்ணை ஆத்தணும் இல்லைங்களா? அதுக்கு வந்து என்னன்னா கத்தி போடணும், மருந்து போடணும். அந்த மாதிரி தான் இப்போ நீங்க கேட்கறத கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், சாமி என்ன பண்ணுவாரு, அங்க ஒரு கட்டியே இருந்துச்சுன்னா அந்த கட்டியை ஆப்ரேஷன் பண்ணி தூக்கி எறிய வேணாமா? அதுக்காக அதை செய்யறதுக்காக அந்த கர்ம பலனை தூக்கிறதுக்காக உங்களை கஷ்டம் கொடுத்து அந்த கர்ம பலனை நீக்கிட்டு நீங்க கேட்கறத கொடுப்பார். முருகன் வந்து சோதனை செய்வான்றது ஒரு தப்பான விஷயம். முருகன் வந்து நமக்கு எல்லாம் செஞ்சு தர அப்பா, அவர் எல்லாமே செஞ்சு தருவார். நாம நல்லவங்களா இருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு, அவ்வளவுதான். இந்த பாட்டு எதுக்குன்னா இறைவனை நமக்காக போர் புரிய சொல்வதற்காக இந்த பாட்டு. மிக்க நன்றி.